விளையாட்டு அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு மொழி, மதம், இனம் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுதான் ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்றது. எந்த ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, இந்த ஸ்போர்ட்ஸ்ல விளையாடுறவங்க இரண்டு நாட்டை சேர்ந்தவர்களா இருந்தாலும் முதல்ல அந்த டீம்ல இருக்கிறவங்க அந்த ஸ்போர்ட்ஸினுடைய பிரதிநிதிகளா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆகுறாங்க. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இப்போ நம்ம நாட்டுல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஐபிஎல் போட்டி. இதுல எப்படி பல்வேறு மொழி பேசுறவங்க, பல்வேறு நாட்டை சேர்ந்தவர்கள், பல்வேறு கலாச்சாரங்களை சேர்ந்தவர்கள் ஒரு அணியில விளையாடுறாங்க. சில சமயங்கள்ல ஒரே நாட்டை சேர்ந்தவர்கள் எதிர் எதிர் அணியில விளையாடுறதும் நடக்குது. இதெல்லாம் கலந்த அந்த சுவாரஸ்யம் தான் அந்த விளையாட்டு அப்படிங்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கிரிக்கெட், இந்த ஸ்போ கிரிக்கெட்டுங்கிற ஸ்போர்ட் ஒரு தனி மதம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஒரு கிரிக்கெட் ஒரு பெரிய ஒரு தனி ஒரு பிரிவா இருக்கு, எல்லாத்தையும் கடந்த ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை மெய்ப்பிக்கிற மாதிரி நடந்த ஒரு உண்மை சம்பவம், ஒரு அருமையான உண்மை சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். முகமது அசாருதீன் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சூதாட்டத்தை சூதாட்டத்துல ஈடுபட்டு தன்னுடைய கிரிக்கெட் கெரியரையே தொலைச்சாலும் அதுக்கப்புறம் ஒரு அரசியல்வாதியாக ஒரு மறு அவதாரம் எடுத்து வரத்தா செஞ்சார். பட் இருந்தாலும் இந்த சூதாட்ட புகார்ல சிக்கி ஒரு நற்பெயர் அத்தனை வருஷமா அவர் சம்பாதிச்ச நல்ல பேர், அந்த கிரிக்கெட்ல செஞ்ச சாதனைகள் எல்லாத்தையும் அவர் இழந்திருந்தாலும் இன்னைக்கும் அந்த பேரை கேட்கும் போது நைன்டிஸ் கிட்ஸுக்கும் நைன்டிஸ் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கும் அவருடைய அந்த லெக் சைடு ஃபிளிக் ரொம்ப அசால்ட்டா பண்ணக்கூடிய அந்த அழகான ரிஸ்க் கூட ரிஸ்டோர் கூட பண்ணக்கூடிய லெக் சைடு ஃபிளிக்கும் ஒரு ஸ்டைலிஷான கவர் டிரைவ்ஸிங் இன்னைக்கும் இந்த கிரிக்கெட் ரசிகர்களால மறக்க முடியாது. இன்னைக்கும் அதை பாராட்டுற பாராட்டாத அந்த மாதிரியான ஒரு பிளேயர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரிக்கெட் ஃபேன்ஸ் இன்னைக்கும் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த அசாருதீனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான ரொம்ப சுவையான ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். முகமது அசாருதீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து சீசன்லயே வந்து இந்தியன் நேஷனல் டீமுக்காக டெஸ்ட் டெபியூ பண்ணிட்டார். அவருடைய டெஸ்ட் டெபியூ ஆரம்பத்துல ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு டெபியூ டெபியூ இருந்துச்சு. அவர் டெபியூ சீரீஸ்ல செஞ்சுரி எல்லாம் அடிச்சிருந்தாரு. ஒரு நல்ல டெஸ்ட் பேட்ஸ்மேனா தான் அவர் ஆனார். பட் அதுக்கப்புறம் தொடர்ந்த வருஷங்கள்ல அவர் கொஞ்சம் ஃபார்ம் அவுட் ஆனாரு. தொடர்ந்து அவரால் அந்த பிளேஸை வந்து தக்க வச்சுக்க முடியல. தொடர்ந்து அவருடைய ஃபார்ம் வந்து கொஞ்சம் ஒரு டவுன் சைட்ல இருந்த ஒரு காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த டோர்னமெண்ட், பாகிஸ்தானுக்கு எதிரான சீரீஸ்ல இவர் அசாருதீன் வந்து விளையாட போயிருந்தாரு. அப்போ வந்து இவருடைய ஃபார்ம் ரொம்ப மோசமா இருந்ததுனால இந்த முதல் டெஸ்ட்ல அவர் விளையாடுவாரா அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு அவருடைய ஃபார்ம் ரொம்ப மோசமா இருந்துச்சு. அந்த பிளேயிங் லெவன்ல கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் இல்லை. பட் இருந்தாலும் அந்த கடைசி நிமிஷத்துல வந்து அந்த டெஸ்ட்ல ஸ்குவாட்ல இருந்த இன்னொரு பிளேயர் ராமன் லம்பா அப்படிங்கிற பிளேயர் இன்ஜூரி ஆனதுனால லாஸ்ட் மினிட் ரீப்ளேஸ்மெண்டா தான் அசாருதீனுக்கு அந்த சான்ஸ், அந்த பிளேயிங் லெவன்ல விளையாடுறதுக்கு சான்ஸ் கிடைச்சிது. ஆனா அந்த டயத்துல வந்து இவருக்கு வந்து மிக மிக ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஃபார்ம்ல இருந்தாரு. பல தோல்விகள், சீரீஸ் ஆஃப் ஒரு பேட் இன்னிங்ஸ் அவர் விளையாண்டு இருந்தாரு. ஆனா அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இவருக்கு அந்த சான்ஸ் கிடைச்சது. எப்படியாவது திரும்ப அதை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அந்த சான்ஸ் அவருக்கு கிடைச்சது.
இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்ச சான்ஸ், ரொம்ப கடைசியான வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி எப்படியாவது அந்த சான்ஸை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக அசாருதீன் வந்து ரொம்ப கடுமையா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பாகிஸ்தான் டூ டூர்ல இருக்கும்போது இந்த பாகிஸ்தான் டீம் இவங்களும் இந்தியன் டீமும் ஒரு இடத்துல பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவர் அசாருதீன் எப்படியாவது அந்த இழந்த ஃபார்மை மீட் எடுத்து இந்த சீரீஸ்ல வந்து நம்மளுடைய திறமையை நிரூபிக்கணும் அப்படின்னு ரொம்ப கடுமையா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்போ வந்து அந்த பாகிஸ்தான் டீமுக்காக விளையாடிட்டு இருந்த பாகிஸ்தானுடைய legendary test batsman Zaheer Abbas Azharuddin practice பண்றதை பார்த்துட்டு, ஆனா அவர் வந்து அசாருதீனை வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கரெக்ஷன், அவருடைய பேட்டை பிடிக்கிற அந்த கிரிப்ல ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் சொன்னார். பேட்டை கிரிப் வந்து நீ இப்படி பண்றதுக்கு பதிலா இப்படி பிடிச்சி விளையாண்டு பாருன்னு சொல்லி அவர் வந்து வேற ஒரு டெக்னிக்கை சொல்லி கொடுத்தாரு. ஜஹீர் அப்பாஸ் பாகிஸ்தானுடைய லெஜெண்டரி கிரிக்கெட்டர் இந்த அசாருதீனுக்கு வந்து ஒரு சின்ன கிரிப் சேஞ்ச் மட்டும் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி அசாருதீனும் கிரிப் சேஞ்ச் பண்ணி விளையாண்டு பார்த்தாரு. அவரை உடனே அவருக்கு அந்த ஃபீல் பண்ண முடிஞ்சுது, முன்னாடியை விட நம்மளால இப்ப கம்ஃபர்டபுளா விளையாட முடிஞ்சுது அப்படிங்கிற இன்ஸ்டன்டான எஃபெக்டை அவர் உணர்ந்தாரு. அந்த பாகிஸ்தானுடைய ஜஹீர் அப்பாஸ் வந்து இந்தியன் கிரிக்கெட்டருக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னது அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் தான். அந்த சொன்ன மாதிரி அசாருதீனும் அந்த சீரீஸ்ல தன்னுடைய திறமையை நிரூபிச்சு ஒரு நல்ல சீரீஸா அவருக்கு அமைஞ்சது, ஒரு கம்பேக் சீரீஸா அவருக்கு அமைஞ்சது. இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச்னா எப்படி இருக்கும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு போர் நடக்கிறதுக்கு சமமான ஒரு கிரிக்கெட் போட்டியா இருக்கும். ரெண்டு நாட்டு வீரர்களும் அந்த மாதிரியான ஒரு ஆக்ரோஷத்தை அந்த ஆக்ரோஷத்தை தான் அந்த ஃபீல்ட்லையும் அந்த களத்திலையும் காட்டுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் எல்லாமே அதை வந்து அந்த ஒரு பிட்ச்ல ஆன் ஃபீல்டுல இருந்தாலும் அதுக்கப்புறம் எப்படி இருந்திருக்காங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் தான், ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னா என்ன அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான சம்பவம் தான் இது. என்னதான் களத்துல வந்து களத்திலையும் சரி அரசியல்லையும் சரி எல்லா விஷயங்களையும் இந்தியாவும் பாகிஸ்தானும் எதிரெதிராக இருந்தாலும் எத்தனை பகைமை இருந்தாலும் ஒரு ஸ்போர்ட்ஸ்னு வர்றப்போ அவரும் நம்மள மாதிரியான ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச டெக்னிக்கா அவர் நமக்கு எதிராக தான் விளையாட போறாரு அப்படின்னு தெரிஞ்சும் அதை கத்து கொடுக்கறது, அதை சொல்றது, அதை அந்த கலையை வந்து அவங்களுக்கு ஆஹ் பயிற்றுவிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பினுடைய ஒரு பியூட்டி. அதனாலதான் நான் சொன்ன இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது இனம், மொழி, மதம் எல்லாத்துக்கும் ஏன் நாடுகளுக்கும் அப்பாற்பட்டது தான். அவங்க எல்லாருமே அந்த ஸ்போர்ட்ஸினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். அதை அப்புறம் தான் அந்தந்த நாட்டினுடைய அந்தந்த டீமுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆகுறாங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள் ஸ்போர்ட்ஸ்ல நடந்துகிட்டா இருக்கு. இன்னைக்கும் நம்ம வந்து இந்தியா பாகிஸ்தான் போட்டிகள் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியல. பல்வேறு அரசியல் காரணங்கள், பாதுகாப்பு காரணங்களால நம்மளால பார்க்க முடியல. பட் திரும்பியும் அந்த மாதிரியான ஒரு சூழல் வரணும் அப்படிங்கிறதா எல்லாருடைய விருப்பமும். இந்தியாவும் பாகிஸ்தானும் திருப்பி விளையாடணும். களத்துல அந்த ஆக்ரோஷத்தை நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோம். அந்த அந்த ஆக்ரோஷத்துக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பும் இருக்கணும். கண்டிப்பாக அது அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் மறுபடியும் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பும் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய நம்பிக்கையும் ஆசையுமா இருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறேன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.